எல்லா திரைப்பட பாடலாசிரியர்களுக்கும் ஒரு கருப்பொருள், காதல் பா பாடல் பாடலுக்கான கருப்பொருளாக நிலா இருந்திருக்கிறது. நிலாவை வந்து உடன் பிறந்த சகோதரி அப்படின்னு சொல்றாங்க, ஒரு ஓமானத்துக்காக. பூமி அதாவது நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சூரியனே இல்லை. அப்போ நானூறு நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் என்பது ஒரு அற ஒரு அறிவியல் தரவு. அதுக்கு முன்னாடி சூரியனே கிடையாது. அப்போ சூரியனுக்கு பதிலாக என்ன இருந்திருக்கு அப்படின்னா, தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில நிலா குறித்து ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு நிக ஒரு தகவல் தரவுகள், அதை நாம சற்று கொஞ்சம் சுவாரஸ்யமா புரிஞ்சுக்கலாமே அப்படின்னு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எல்லா திரைப்பட பாடலாசிரியர்களுக்கும் ஒரு கருப்பொருள், காதல் பா பாடல் பாடலுக்கான கருப்பொருளாக நிலா இருந்திருக்கிறது. பெரும்பான்மையாக நிலாவை தொடாமல் பெரும்பான்மையான பாடல்கள் வந்ததில்லை. எல்லா பெரும்பான்மையான பா பாடல்களும் இது இருக்கு. நிலா பேர்ல டிவி ஆரம்பிச்சிருக்காங்க, நிலா பேர்ல படம் எடுத்திருக்காங்க. ஈவன் நகைச்சுவைக்காக சில இடங்களில் அந்த க நிலாவோட பேரை பயன்படுத்துறது. ஸோ நிலா வந்து ஒரு ஒப்பீட்டு ஓமா ஓமான பொருளாக பல கவிஞர்களுக்கு இருந்திருக்கிறது. இந்த நிலா குறித்த ஒரு சுவாரஸ்யமான அறிவியல் தரவுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், சுருக்கமாகவே பகிர்ந்துக்கிறேன். நிலா வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோள், அதாவது பூமி பூமி மன்னிக்கணும், சூரிய குடும்பத்தில் அது ஒரு சிறிய கோள். இது ஏன் நம்மளை சுற்றி வருது? ஏன் நம்மளை சுற்றணும்? நம்ம பக்கத்தில் எப்படி வந்துச்சு, அது நம்மளை ஏன் சுற்றி வருது? இதுக்கான ஒரு காரணம் இது. அறிவியல் ஆய்வாளர்கள் மூன்று கருப்பொருளை சொல்றாங்க. நிலாவை வந்து உடன் பிறந்த சகோதரி அப்படின்னு சொல்றாங்க, ஒரு ஓமானத்துக்காக, அறிவியல் ஓமானத்துக்காக. இன்னொன்று, நிலா வந்து பூமியினுடைய காதலி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று, நிலா வந்து பூமியை பெற்றெடுத்த குழந்தை. இப்ப பாருங்க, மூன்று விதங்களை இதை கணிக்கிறாங்க. மூன்று கருது பொருட்களை வச்சு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. எப்படி நிலா வந்து பூமியுடைய சகோதரின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பூமி அதாவது நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சூரியனே இல்லை. அப்போ நானூறு நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் என்பது ஒரு அற ஒரு அறிவியல் தரவு. அதுக்கு முன்னாடி சூரியனே கிடையாது. அப்போ சூரியனுக்கு பதிலாக என்ன இருந்திருக்கு அப்படின்னா, பெருந்திரள் காற்று மண்டலம். பெருந்திரள் காற்று. அந்த பெருந்திரள் காற்று வந்து மையத்தை இப்போ சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், மைய ஒரு மையமாக வச்சு சுத்திக்கிட்டே இருக்கு.
இந்த பெருந்திரள் காற்று மண்டலம் தான் காலப்போக்கில் அந்த கேலக்ஸி பால்வெளின்னு சொல்லலாம், மில்கி வே, இதில் ஏற்படுற சில மோதல்கள், சில இப்போ வந்து பெருந்திரள் காற்று இருக்கு, விண்கற்கள் இருக்குது. இது இதனுடைய மோதல்களில் உருவானது தான் சூரியன் அப்படின்னு ஒரு அறிவியல் தரவு. சரி, இந்த சூரியனுடைய சூரியன்லேருந்து மற்ற கோள்கள், சூரியனும் மற்ற கோள்களும் இதாகுது. சூரியன் சென்டர் ஆஃப் இதில் இருக்கு, மற்ற கோள்கள்லாம் உருவாகுது. இப்போ பூமி அதில் ஒரு கோள். ஸோ எதெல்லாம் முதல் ஒரு தரம் சொல்ல, எதெல்லாம் பூமிக்கு அருகில் இருக்கோ, சாரி சூரியனுக்கு அது அருகில் இருக்கிற எவ்வளோ தூரம் பக்கத்தில் இருக்கோ, அது ரொம்ப பக்கத்தில் போனால் எரிஞ்சிடும், அது வேற. சூரிய சக்தி இப்போ வெப்ப சக்தியாக இருக்குது. இப்போ அந்த சூரிய இதுக்கு பக்கத்தில் இருக்கோ அதுக்கெல்லாம் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்மளால் பூமி வந்து பக்கத்தில் இருக்கிறதுல ஒன்று. அதனால நமக்கு ஆக்சிஜன் இருக்குது. நம்ம மனிதர்கள், மனித உடல்கள் இங்கே வாழ தகுதியான இடமா இது கருதப்படுது. இந்த பூமி மேலே ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வெண்கற்கள் இருந்ததுன்னு. அதுல தியா அப்படின்னு ஒரு வெண்கற்கள், ஒரு விண்கல், அது வந்து மோதுது. எப்போ மோதுதுன்னா, பூமி இவ்வளவு திடமான பொருளா ஒரு கோளாக இல்லாம ஒரு பாகு நிலை, அதாவது டென்சிட்டி அதிகமான லிக்விட், பாகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் ஹை டென்சிட்டி லிக்விட் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ அந்த பாகு நிலையில இருக்கும்போது தியாங்கிற ஒரு ஒரு அறிவியல் விஞ்ஞானினால பெயரிடப்பட்ட கோள் தான் தியா விண்கல். இது மோதும் போது, இது மோதின உடனே கொஞ்சம் சிதறுது பூமி. இப்போ இதை உதாரணமாக சொல்லணும்னா எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க தயிர் கடையும் பொழுது வெண்ணெய் திரண்டு வரும். வெண்ணெய் வந்து அந்த மையப்பகுதியில் திரண்டிருக்கும். இது போக அங்கங்கே திட்டு திட்டா திரண்டிருக்கும். புரியுதுங்களா? அப்படி அது பூமி வந்து பூமி மேலே நில அந்த தியாகோல் மோதும் போது பாகு நிலை பாகு நிலை இருந்தனால தான் சுக்குநூறா நொறுங்காம கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு போகுது. அதுல ஒண்ணுதான் நிலா அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி ஆகும் அப்படின்னா, நில பூமியினுடைய மகள், பூமி பெற்றெடுத்த மகள் அப்படின்னு ஒரு கருப்பொருளுக்கு, அந்த ஒரு கருப்பொருளுக்கு இந்த இது பயன்படுது, இந்த உதாரணம். ஆனா இதுல என்ன கான்ட்ரவர்ஷன் இருக்கு, இதுல இதுல என்ன முரண்பாடுகள் இருக்கு? பூமி வந்து இருபத்தி மூணு டிகிரி தோராயமாக இருபத்தி மூணு டிகிரி சாய்ந்த நிலையில சுத்திட்டு இருக்கு. சாய்வு இருபத்தி மூணு டிகிரி தன்னுடைய அச்சிலிருந்து இருபத்தி மூணு டிகிரி சாய்ஞ்சு சுத்திட்டு இருக்கு. ஆனா நிலா பார்த்தீங்கன்னா ஆறு டிகிரி கோணத்துல தான் சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இது ஒரே நேரத்துல வெடிச்சு வந்ததுன்னா கூட, ஒரே தாய் மகள் அப்படின்னா கூட இந்த டி இந்த சாய்வு நிலை வித்தியாசப்படுது. ரெண்டாவது ஆக்சிஜன் செறிவு, இது அடுத்த கட்டத்தில் வருது. ரெண்டுலேயும் ஆக்சிஜன் இருக்கா அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு வருது. சரி, இந்த சாய்வு நிலையில சுத்திட்டு இருக்கிறதுனால இது தியாங்கிற ஒரு விண்கல் மோதி தான் இந்த இது பூமியிலேருந்து கடந்து வந்ததுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம்.
அந்த போண்டா, உருளைக்கிழங்கு போண்டாவை உதாரணம் சொல்கிறாங்க. எப்படி உருளைக்கிழங்கு போண்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேற்பரப்பில் ஒரு மாவு பொருள் இருக்கும், உள்ளே தான் உருளைக்கிழங்கு இருக்கும், பொட்டேட்டோ இருக்கும். இப்போது பூமியினுடைய மேற்பரப்பும் நிலாவினுடைய மேற்பரப்பும் ஒரே மாதிரி இருக்குது. மேற்பரப்பில் உள்ள கனிமங்கள் ஒரே மாதிரி இருக்குது. அப்போது இந்த தியாங்கிற இது மோதி அதுலேருந்து வந்தது தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஆனால் அந்த டிகிரி சாஞ்சிருக்கே, ஒத்து வர மாட்டேங்குதே, இது எப்படி நம்ம இது பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பெற்றெடுத்த மகளாக இருந்தாலும் ஏதோ சாய்ந்து போகுது, ஆனால் நிலப்பரப்பில் மேற்பரப்பில் ஒன்றா இருக்குது. இது ஒரு கரு இது ஒரு க ஆய்வறிக்கை, இதை வச்சுக்கிறாங்க. அடுத்து இந்த பூமியிலேருந்து சிதறி போகுது இல்லை, பூமி வந்து வாயு பந்தாக இருந்து சூரியனா, மன்னிக்கணும், சூரியன்லேருந்து சிதறி போகுதுல்ல கோள்கள், ஒரு காற்று பந்தாக இருந்ததுன்னு சொன்னேன். வாயு ஒரு கோள்கள் சுத்தக்கூடிய ஒரு சூரியனா மாறதுக்கு முன்னாடி வாயு நிலையில இருக்கு, திரவ வாயு நிலை, கேஸ். அப்போ இதுல இதுல தான் சூரியன், அது சூரியனா ஒரு சில கால நிலவுனால உருவாகுது. ரொம்ப அறிவியல்னால அதுக்குள்ள போகல. அதுலேயும் தான் மற்ற கோள்கள் உருவாச்சுன்னு சொன்னேன். அப்போ வெடிச்சு சதறு, அந்த சூரியன் வெடிச்சு சதறும் போது வெப்பத்துல அதுல உருவான கோள்கள்ல ஒண்ணுதான் நிலா, ரொம்ப தள்ளி இருந்துச்சு. ஆனா பூமி வந்து தன்னுடைய ஈர்ப்பு சக்தியினால அதை ஈர்த்து பக்கத்துல கொண்டு வச்சு சுத்த விடுது அப்படின்னு ஒரு ஒரு க ஒரு ஆய்வு அறிக்கை, ஒரு ஆய்வு சொல்றாங்க. அப்படி சுத்தி தள்ளி இருந்ததை இழுத்துட்டு வந்து சுத்த வைக்கிறது தான் காதலர், பூமியினுடைய காதலன் நிலா அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் அதான். அப்படி பார்த்தீங்கன்னா வேற எங்கிருந்தோ வந்ததா இருந்தா, பூமியில சூரியன்லேருந்து வெடிச்ச சதறி வேற எங்கேயோ தள்ளி இருந்து இங்க வந்ததா இருந்தா, இந்த மேல் அடுக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருக்க ஒற்றுமை ஒன்னா இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைக்கு போயிருது. அப்ப அந்த சூரியன்லேருந்து பிரிச்சு வந்ததுல தான் இது வந்திருக்குதுன்னு சொன்னா மேற்பரப்பு ஒன்றா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வெவ்வேறு திசைகளில் போனது. இப்போ மேற்பரப்பு ஒன்றா இருக்குன்னா என்ன காரணம்? பூமியினோட மேற்பரப்போட தான் இது ஒத்து போகுது, மற்ற கிரகங்கள் செவ்வாயோ மற்ற ஒத்து போகல. அப்போ பூமியோட மேற்பரப்பும் இதுவும் தான் இருக்கனால மகளா இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிக மொழிய கவர்ந்து இழுக்கப்பட்டு பக்கத்துல சுத்த வச்சுட்டு இருக்கிற காதலியா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு கருத்து. ஸோ ரெண்டு ஆய்வு அறிக்கைகள், ஒன்று மகள், பூமியினுடைய மகள் நிலா அப்படின்னு ஒன்று சொன்னது சொன்னேன். இன்னொன்று அது காதலியா இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது காதலியா இருக்க வாய்ப்புகள் கம்மின்னு சொல்லி மறுக்கிறாங்க. சரி, ரெண்டு காரணங்களையும் வச்சுட்டு மூணாவது இதுக்கு போறாங்க. என்ன, இப்போ இது இதனுடைய சகோதரியா அப்படின்னு கேட்டால், அதாவது சகோதரி நிலா, பூமி வந்து நிலாவோட சகோதரியான்னு கேட்டால் அந்த கருது பொருளுக்கு சில தரவுகள் வேணும். என்ன தரவுகள் இருக்கு? இப்போ இட்லி உதாரணமாக எடுத்துக்கிட்டுங்க. இட்லி வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் தயாரிக்கிற இட்லியும் பக்கத்து வீட்டில் தயாரித்த இட்லியும் ஒரு ஆய்வு கூடத்துக்கு அனுப்புகிறாங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி தரம், ஒரே மாதிரி மூலக்கூறுகள் இருக்குது. அரிசி அரிசி உளுந்து விகிதம் வந்து ரெண்டுலையும் ஒன்றா இருக்குன்னா ரெண்டு பேருமே ஒரே இடத்துல மாவு வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். இதான உண்மை. இப்போ நிலாவுடைய இது என்ன வருது இந்த இடத்துல என்ன வருது அப்படின்னா, பெற்றெடுத்த மகள் அப்படிங்களுக்கு என்ன வருது அப்படின்னா, முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, மேல மேலடுக்கு ஒன்றா இருக்குதுன்னு. அது மாதிரி சில ஆய்வு கூறுகள், அந்த நிலப்பரப்பினுடைய கனிம வளங்கள் இதெல்லாம் ஒப்பிடும்போது ஒன்றா இருக்கு. இதுவும் அதுவும் ஒத்து போகுது. அப்போ இதனுடைய குழந்தை தான் இதுங்கிறதுக்கு மேக்சிமம், ஏன்னா அறிவியல் அப்படி தான், ஒரு மேக்சிமம் ஒத்து போகிறது தான் எடுக்கும். அப்படி என்ன ஒத்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிஜன் அளவு, ஆக்சிஜன் ஐசோடோப்புகள்னு ஆங்கிலத்தில் அறிவியலில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஐசோடோப்புகள் அது அதனுடைய இது வந்து அதிகமாக செறிவு எந்த அளவு இருக்கு பூமியில் இருக்கோ அந்த அளவுக்கு நிலாவிலையும் இருக்குது. அதனால தான் நிலாவை நிலாவில் குடியேறதுக்கு போகிற அளவுக்கு நம்ம முன்னேறிக்கிட்டு இருக்கோம். முன்னேறிட்டோம், குடியேறியாச்சு. நிலாவில் போய் கால் வச்சது யாரு அப்படிங்கிறது இன்னமும் ஒரு கேள்விக்குரிய விஷயம் வேற. நீல் ஆம்ஸ்ட்ராங் இல்லை, அவர் வந்து போகல, வேற ஒருத்தர் தான் போனார்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது வேற. அதுபோக நம்ம திரைப்பட பாடல் ஒன்று உண்டு, சந்திரனை தொட்டது யார் ஆம்ஸ்ட்ராங்கா அப்படின்னு தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா படிப்பார் ஒரு பாட்டு. அந்த பாட்டில் சொல்லுவார், சந்திரனை தொட்டது யார் ஆம்ஸ்ட்ராங்கா, இல்லை நான் தானே அப்படின்னு சொல்லுவார். நிலா அந்த அளவுக்கு ஓமானத்துக்கு பயன்படுற ஒரு இது. அதனால முதல்ல தொட்டது யாரு அப்படிங்கிறத விட இது நம்மகிட்டேருந்து உருவான ஒரு கோள் தான் அப்படின்னு ஒரு இது. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் சொல்றேன், அது பாருங்க. செவ்வாய் கிரகத்துக்கு மட்டும் ரெண்டு நிலா இருக்கு. அது நிலான்னு நம்ம சொல்றது துணைக்கோள்கள் இருக்கு இல்லையா, அளவில் சரியதுன்னா துணைக்கோள்னு வச்சுக்கிறாங்க. இப்போ ரெண்டு நிலாக்கள் இருக்கு செவ்வாய்க்கு, பூமிக்கு மட்டும்தான் பக்கத்தில் ஒன்று இருக்கு. அதனாலேயே கூட சில த ஆய்வுகள் வந்து ஏன் அங்கே ரெண்டு நில நில துணைக்கோள்கள் இருக்கு நிலா மாதிரி, இங்கே எப்படி ஒன்று இருக்கு அப்படின்ற ஆய்வுகளாக நடக்குது. சொல்ல இந்த மூணு தரவுகள் நான் சொன்ன மூணு இது, சகோதரி, பிள்ளை, காதலி அப்படிங்கிறதுல அந்த காதலியும் சகோதரிங்கிறதும் ஆய்வுகளுடைய ஒரு தரவுகளை வச்சு என்ன பண்ணுவாங்க, அது இல்லை இது பூமியினோட குழந்தை தான் அப்படின்னு இறுதியாக ஒரு பெரும்பான்மையான ஆய்வுகளின் அடிப்படையில் முடிவுக்கு வர்றாங்க. ஸோ நிலா வந்து பூமியினுடைய குழந்தை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாடல், பாடல் உப உபமானம் பண்ணி தான் சொல்ல வேண்டியிருக்கு. அது எதுக்காக உபமானம் அந்த கொடுக்குறேன்னா, ஒரு தரவு கூட உங்களுக்கு சரியாக இருக்கும், இது ஒரு அடையாளமாக இருக்கும். எப்படின்னா, கமலஹாசனும் நடிகை சீதா, இப்போ அவங்க நடிக்கிறதுன்னு நினைக்கிறேன். நடிகை சீதாவும் பார்த்திபன் சாரோட ஒய்ஃப், எக்ஸ் ஒய்ஃப் பிரிஞ்சுட்டாங்க. பார்த்திபன் சார் ஒய்ஃப்னு அடையாளப்படுது. அவங்க ரெண்டு பேரும் நடித்த படம் உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு. அதில் வந்து ஒரு பாடல் உண்டு, இதழில் கதை எழுதும் நேரம் இது அப்படின்னு. அதில் இடையில ஒரு வரி வரும், நாளும் வளருது, நாளும் நாளும் நிலவது தேயுது வளருது மங்கை முகமென யார் அதை சொன்னது அப்படின்னு. ஏன்னா டெய்லி அது வளருது, வளர்பிறையில் டெய்லி தேயுது, தேய்பிறையில் அமாவாசை பௌர்ணமி இப்படி மாற்றங்கள். இதில் நாளும் நிலவது தேயுது வளருது மங்கை முகமென யார் அதை சொன்னது. அப்போ ஒரு பொண்ணோட முகம் வந்து தேஞ்சு வளர்ந்துட்டு இருக்கா பதினஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு சாரி பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பதினஞ்சு நாளைக்கு வர ஒருக்க மறைஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்காக அந்த கா அந்த படத்தில் அந்த காதலி பாடுற மாதிரி வளரும். அது வந்து தேயவும் இல்லை வளரவும் இல்லை, நாம் பெற்றெடுத்த குழந்தை. நாம ஒண்ணுக்கு ஒன்று சுத்திட்டு இருக்கிறதுனால அது மறையுது தேயுது அப்படிங்கிறத ஒரு அறிவியல் பூர்வமாக விளக்குனேங்கிற எனக்கு திருப்தி. நண்பர்கள் இந்த நிலா குறித்த கதையை நிறைய கேட்டிருப்பீங்க. இந்த இதில் இந்த கதை இந்த காணொலியில் கிடைத்த தகவல் உபயோகமாக இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி. தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.